Hello, welcome to Revas Arts. இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான clay craft தான் பார்க்க போகிறோம். இப்போ ஒரு ஒயிட் பேப்பரில் ஹாஃப் சர்க்கிள் போட்டுட்டு அதை அப்படியே ஒரு அவகேடோ ஷேப்க்கு நான் மாற்றிடுறேன். அதுக்கப்புறம் அவகேடோக்குள்ளக்க ஒரு சீட் இருக்கும்ல, அந்த சீட் இருக்கிற ஷேப்க்கும் நான் வந்து இதுக்கு பென்சிலில் அவுட்லைன் மாதிரி கொடுத்துருக்கேன். சும்மா ரஃப்பாக வரைஞ்சால் போதும். இதை வரைஞ்சிட்டு ஒரு சிசர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இதை நல்லா கட் பண்ணிடணும். இப்படி வரைஞ்சி கட் பண்ணுறதுக்கு கூட வேஸ்ட்டான நியூஸ் பேப்பரோ இல்லை ஏதாவது ரஃப் பேப்பரோ இருந்துச்சுன்னா அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த பேப்பரை கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா என்கிட்ட இருந்த ஏர் ட்ரை கிளே இதுக்காக நான் யூஸ் பண்ண போகிறேன். ஹோம்மேட் கிளே இருந்தது அப்படின்னா அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ் அல்லது white cement இருந்ததுன்னா அதில் கூட நம்ம க்ளூ ஆட் பண்ணிவிட்டு க்ளேவாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறமா இந்த கிராஃப்டை செஞ்சுக்கலாம். இப்போ இந்த க்ளேலேருந்து தேவையான அளவுக்கு நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதுக்கு வந்து ஒரு மூணு போர்ஷன் தேவைப்படும். இப்போ நம்ம இதை ரோல் பண்ண போகிறோம். இதை ஸ்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்காக நான் வந்து டால்கம் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா ரோல் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே நம்ம ஏற்கனவே பேப்பரில் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அவகேடோ ஃப்ரூட் ஷேப்க்கு நம்ம வரைஞ்சிருந்தோம்ல, அதை அதுக்கு மேலே வச்சு கட்டர் யூஸ் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்படி கட் பண்ண பிறகு மறுபடியும் கொஞ்சம் க்ளே எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கிறேன். இப்போ பக்கத்தில் ஒரு பவுலில் தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியை கையில் தொட்டுட்டு இதுக்கு மேலே ஃபுல்லாகவே நான் அப்ளை பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு நைஃப் யூஸ் பண்ணிவிட்டு ஓரங்களில் வந்து கொஞ்சம் ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுருக்கேன். இப்படி நம்ம கைக்கு வர்ற மாதிரி ரேண்டமாக ஸ்க்ராட்ச் பண்ண பிறகு நம்ம ரோல் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த க்ளே எடுத்து நம்ம இதில் ஸ்டிக் பண்ண போகிறோம். நீங்கள் என்ன பிராண்டில் ஏர் ட்ரை கிளே யூஸ் பண்ணுறீங்கன்றதை பார்த்துக்கோங்க. சில க்ளேயில் வந்து தண்ணியெல்லாம் நம்ம ஆட் பண்ண முடியாது. நான் யூஸ் பண்ணியிருக்கிறது ஏர் ட்ரை டெரக்கோட்டா கிளே. இப்போ நான் ரோல் பண்ணி வச்சுருந்தேன்ல, அந்த க்ளே எடுத்து நம்ம இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் பண்ணியிருந்தோம்ல அதுக்கு மேலே வச்சு நல்லா ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இப்படி நம்ம வைக்கும்போது அங்கங்கே கீறல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் இமீடியட்டாக சரி பண்ணி விட்டுறலாம். இப்படி ஸ்டிக் பண்ண பிறகுமே கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு இது ரெண்டுத்தையும் ஒன்றோட ஒன்றா ஜாயிண்ட் ஆகி இருக்கிற மாதிரி நான் நல்லா இதை ஸ்மூத் பண்ணி விட்டுக்கிறேன். தேவைப்பட்டதுன்னா ப்ரஷ் அல்லது நைஃப் அல்லது ஏதாவது நீடில் மாதிரி வச்சுட்டு நம்ம இதை வந்து சரி பண்ணி விடணும். நான் கிராஃப்ட் நைஃப் யூஸ் பண்ணியிருக்கேன். நம்ம இந்த க்ளே ரோல் பண்ணி இதில் ஸ்டிக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற வித்தியாசமே தெரியாத அளவுக்கு ரெண்டும் ஒன்றோட ஒன்றா சேர்ந்து இருக்கிற மாதிரி நான் வந்து இதை ரெடி பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு அவுட் சைடில் ஃபுல்லாகவே கிராஃப்ட் நைஃப் யூஸ் பண்ணி ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சமாக க்ளே எடுத்துகிட்டு அதை வந்து உள்பக்கமாக ரெண்டும் சேர்ந்து இருக்கிற மாதிரி பெயிண்ட் பண்ணக்கூடிய ப்ரஷ் யூஸ் பண்ணி அதை நான் வந்து செய்ய போகிறேன். கிளே கிராஃப்ட் செய்யும்போது இந்த மாதிரியான சில இடங்களில் ரஃப்பாக இருக்கக்கூடிய இடங்களை வந்து நம்ம ஸ்மூத் பண்ணுறதுக்காக ப்ரஷ் அல்லது ஸ்பாஞ்ச் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட இப்போதைக்கு ஸ்பாஞ்ச் இல்லை, அதனால நான் ப்ரஷ் யூஸ் பண்ணியிருக்கேன்.
ப்ரஷ் யூஸ் பண்ணும்போது சில இடங்களில் கூட சின்ன சின்ன லைன்ஸ் மாதிரி தெரியும். ஆனால் ஸ்பாஞ்ச் யூஸ் பண்ணோம்னா ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். அடுத்து என்கிட்ட இருந்த மேக்னெட்லேருந்து ரெண்டு மேக்னெட் எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு மேக்னெட் எடுத்து சீடு இருக்கும்ல அந்த இடத்துல வச்சு நான் வந்து ஸ்டிக் பண்ணிக்கிறேன். இந்த மேக்னெட் வெளியில் தெரியாத அளவுக்கு மறுபடியும் கொஞ்சம் க்ளே எடுத்து அந்த மேக்னெட்க்கு மேலேயே வச்சு இதை நல்லா ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போ மேக்னெட் வச்சுருக்கிறதே தெரியல பாருங்கள். இப்போ மறுபடியும் கொஞ்சம் க்ளே எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லெமன் எடுத்து இன்சர்ட் பண்ணி நான் வந்து ஒரு குழி மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்து இதுலேயுமே ஓரங்களில் ஃபுல்லாகவே கொஞ்சம் கீறல்கள் இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த கிராக்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து கொஞ்சம் தண்ணி கையில் தொட்டுட்டு இது எல்லாத்தையும் சரி பண்ணி விட்டுட்டேன். இப்போது இந்த சின்னதாக இருந்த பவுல் இருக்குல்ல, இதுக்கு பேக் சைடில் கொஞ்சம் க்ளே எடுத்துட்டு அதில் நான் செகண்டாக எடுத்து வச்சுருந்த அந்த மேக்னெட்டை வச்சு மறுபடியும் கொஞ்சம் க்ளே இதுக்கு மேலே வச்சு ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போது இந்த ரெண்டு மேக்னெட்டையும் நம்ம ஸ்டிக் பண்ணியிருக்கோம்ல, இது வந்து பார்க்குறதுக்கு இதில் மேக்னெட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியாது. ஆனால் இந்த கிராஃப்ட்டை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம எடுத்து ஸ்டிக் பண்ணும்போது நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஸ்மூத் பண்ண பிறகு நான் வந்து ஒரு நாள் ஃபுல்லாகவே இது ட்ரை ஆகிறதுக்காக விட்டுருந்தேன். இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் சில இடங்களில் மட்டும் சாண்ட் பேப்பர் யூஸ் பண்ணி அதை நல்லா ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்கேன். ஏர் ட்ரை கிளே யூஸ் பண்ணி எந்த கிராஃப்ட் பண்ணாலும் அதில் பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை நல்லா காய வச்சிடணும். இது நல்லா ட்ரை ஆனால் மட்டுமே நம்ம பெயிண்ட் பண்ணால் அது கரெக்டாக இருக்கும். இல்லைனா பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த பெயிண்ட்லாம் உறிஞ்சி வர மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிராஃப்ட் வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் பெயிண்ட் பண்ண போகிறேன். இப்போது அவகேடோ ஷேப்பில் நம்ம செஞ்சுருக்கிற ட்ரேயில் இந்த குட்டி பவுலை வந்து ஸ்டிக் பண்ணியிருக்கேன். இது வந்து அவகேடோவோட சீடு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. இப்போ நம்ம இதுக்கு பெயிண்ட் பண்ண போகிறோம். இதை நான் எவ்வளோ கவுத்துனாலும் இது வந்து விழமாட்டுக்கு பாருங்கள், நல்லா ஸ்டிக் ஆகியிருக்கு. ஃபஸ்ட்டு இந்த அவகேடோ ட்ரேயில் கலர் பண்ணுறதுக்காக ஓரங்களில் ஃபுல்லாகவே சாப் க்ரீன் எடுத்து கலர் பண்ணியிருக்கேன். பெயிண்ட் பண்ணுறதுக்கு எல்லாமே ஃபெவிக்ரில் பிராண்டில் இருக்கிற அக்ரோலிக் பெயிண்ட் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பெயிண்ட் பண்ணும்போதுமே பெயிண்டில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்கல, டைரெக்டாக ப்ரஷ்ஷில் பெயிண்ட்டை லோட் பண்ணிவிட்டு அப்படியே பெயிண்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்டர் மாதிரி அவுட் சைட்லேயும் உள்பக்கமும் கொஞ்சமும் அப்புறம் மேல் பக்கம் ஃபுல்லாகவே நான் வந்து இந்த சாஃப் க்ரீன் தான் கொடுத்துருக்கேன். இது கொடுத்ததுக்கப்புறம் லீஃப் க்ரீன் எடுத்து வச்சுருக்கேன். பெயிண்ட் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்திருக்கேன். அதனால வந்து இந்த ஒவ்வொரு லேயரும் வரைகிறது எனக்கு ஈஸியாக இருந்துச்சு. இப்போ ப்ரஷ்ஷில் லீஃப் க்ரீன் எடுத்துகிட்டு ஒரு லைன் மாதிரி வரைஞ்சிக்கிறேன். இதை வரைஞ்சி முடிச்சதுக்கப்புறம் லைட் க்ரீன் வந்து என்கிட்ட இல்லை, அதனால வந்துட்டு இந்த லீஃப் க்ரீன் கொஞ்சமும் எல்லோ கலரில் இருக்கக்கூடிய அக்ரலிக் பெயிண்ட் கொஞ்சமும் எடுத்து இந்த ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவகேடோவோட ஃப்ளெஷ் கலர் வந்து கிடச்சிது. இந்த கலரை வந்து சென்டரில் மட்டும் அப்படியே ஃபுல்லாகவே கலர் பண்ணிட்டேன். இதை பெயிண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இது கொஞ்ச நேரம் ட்ரை ஆகணும். இது ட்ரை ஆகிறதுக்காக விட்டுட்டு இந்த பவுல் இருக்குல்லங்க, இந்த பவுலுக்கு வந்து ப்ரௌன் கலர் எடுத்து ஃபுல்லாகவே கலர் பண்ணிக்க போகிறேன்.
இந்த குட்டி பவுலுக்கும் ப்ரௌன் கலர் கூட கொஞ்சமாக பிளாக் ஆட் பண்ணி டார்க் ப்ரௌன் கலரை பார்டர் மாதிரி மேல் பக்கத்துலேயும் உள்ளே வந்து நார்மல் ப்ரௌன் கலரையும் கொடுத்தோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் நான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன், ஃபுல்லாகவே இந்த ப்ரௌன் கலரை மட்டுமே கொடுத்து விட்டுட்டேன். ஆனால் இந்த கிராஃப்டை முடிச்சதுக்கப்புறம் பார்க்கும்போது அவ்வளோ ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியல. இப்போது ஒரு டிவைடர் எடுத்து மார்க் பண்ணிக்கிறேன் கண் வரைகிறதுக்காக. இப்போ வந்து க்ளூ ஸ்டிக்கில் பிளாக் கலரில் அக்ரிலிக் பெயிண்ட் எடுத்துகிட்டு கண்ணுக்காக ரெண்டு டாட் வச்சுருக்கேன். அடுத்து திக்கான ஒரு ஷீட் எடுத்து அதை வந்து ஒரு ப்ரஷ் யூஸ் பண்ணி வளைச்சி விட்டுட்டு அதுலேயும் பிளாக் கலர் யூஸ் பண்ணி வாய் வரைஞ்சிட்டு பேஸ்டல் கலரில் pink colour acrylic paint use பண்ணி ரெண்டு ப்ளஷ் மாதிரி கொடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாமே நல்லா ட்ரையான பிறகு இதுக்கு மேலே ஸ்ப்ரே வார்னிஷ் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸ்ப்ரே வார்னிஷ் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை நல்லா ஷேக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணணும். இல்லை ப்ரஷ்ஷில் வந்து எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பாட்டிலில் இருக்கிற வார்னிஷ் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா டேரெக்டாக அப்படியே ப்ரஷ்ஷில் எடுத்துகிட்டு நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம வார்னிஷ் கொடுத்துருக்கோம்ல, இது நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எடுத்து யூஸ் பண்ணலாம். வார்னிஷ்க்கு பதிலாக எப்பாக்சி ரெசினோ யூவி ரெசினோ எடுத்துகிட்டு இதுக்கு மேலே அப்ளை பண்ணிவிட்டு அது ட்ரை ஆனதுக்கப்புறம் கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கிராஃப்டை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த குட்டி பவுலில் சின்ன சின்னதாக ஸ்டட் மாதிரி இருக்கக்கூடிய இயரிங்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட ரிங்ஸ் எல்லாம் கூட இதில் எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் இந்த ட்ரேயில் நம்மளோட செயின், அதுக்கப்புறம் பிரேஸ்லெட் மாதிரியான ஏதாவது அக்சசரிஸ் இருந்ததுன்னா எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இந்த குட்டி பவுலில் ரெண்டு ஸ்டட் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரேயில் ஒரு செயின் எடுத்து வச்சுருக்கேன். இந்த கிராஃப்ட் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா அல்லது பிடிக்கலையா, இல்லை என்ன மாதிரியான கலர் பண்ணியிருந்தால் இன்னுமே பெட்டராக இருக்கும் அப்படிங்கிற உங்களோட சஜஷனை கமெண்ட்டில் கொடுங்க. அதுக்கப்புறம் என்ன மாதிரியான கிராஃப்ட் வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் கேளுங்க. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் கேட்குற கிராஃப்ட்ஸை நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். யாருக்காவது கிளே கிராஃப்டில் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.